இந்த செய்தி உங்களில் பலர் கவனித்திருக்கலாம். அதாவது நோவேரா ஷேக் என்ற ஹைதராபாத்து பெண் சுமார் ஐயாயிரத்து ஆறுநூறு கோடி ரூபாயை சுத்தமாக வெட்டி எடுத்தார். கடந்த நாள் இவரது பெயில் விண்ணப்பத்துடன் தொடர்புடையதாக சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு வந்தது. அதில் சொல்லப்பட்டுள்ளது, இந்த இருபத்தைந்து கோடி ஜாமீன் தொகையை செலுத்தாவிட்டால் சிறையில் அடைப்போம் என்று. கபீல் சிபல் என்ற மூத்த வழக்கறிஞர் இவருக்காக வாதாடினார். தொகை செலுத்தாவிட்டால் தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு இவரை சிறையில் அடைப்போம், இவரது பெயில் ரத்து செய்யப்படும் என்று சொல்லப்பட்டது. பின்னர் இது பற்றி விசாரித்து இடியின் ஒரு அதிகாரியுடன் நான் பேசினேன். இந்த அதிகாரி முஸ்லிம், ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி. பின்னர் அவர் என்னிடம் சில விஷயங்களை சொன்னார். அதைத்தான் இந்த வீடியோவில் சொல்ல நினைக்கிறேன். இது முஸ்லிம் மதத்தைச் சேர்ந்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதி. இதில் சொல்லப்போவது என்னவென்றால், இன்றைக்கு இவர்கள்தானே ஷேக் என்று சொல்லும் இந்த பெண், இவர்கள் அனைவரும் பர்தா போட்டு கருப்பும் கருப்புமாக அங்கு நடப்பது எப்போதும் பொதுமக்கள் முன்பு மட்டுமே. கேளுங்கள், அது பொதுமக்கள் முன்பு மட்டுமே. கட்சியில் போகும் இந்த நிகழ்வு ஒன்றுமில்லை. இவர்கள் துபாய் பேஸ்ட். இவர்கள் ஏறக்குறைய ஒரு லட்சத்து எழுநூற்று அறுபது பேரை ஏமாற்றியுள்ளார்கள். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமும் முஸ்லிம்கள். இவர்களின் ஹீரா கோல்ட் எக்ஸிம் பாலிசி இருந்தது. பின்னர் அதற்கு பணம் கொடுத்த பிறகு முப்பத்தாறு சதவீதம் இவர்கள் லாபம் கொடுத்தார்கள். அதுவும் சரி. அதாவது இஸ்லாமிய சட்டத்தை பின்பற்றியே இவர்களின் விஷயங்கள் நடத்தப்படுகின்றன. இந்த பாவத்தில் சிக்கிய முஸ்லிம்கள் அனைவரும் இஸ்லாம் என்றும் குரான் என்றும் அதன் ஓதலும் அல்லாஹ்வின் கிருபையும் கருணையும் என்று சொல்லி இதில் இழுத்து வைத்தார்கள். இவர்களுக்கு கோழிக்கோடு மற்றும் கொச்சியில் இரண்டு கிளைகள் இருந்தன. இதில் இந்த அதிகாரி சொன்னது, பல எஃப்ஐஆர்கள் கேரளாவிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளன இந்த பெண்ணுக்கு எதிராக. பின்னர் இவர்களுக்கு உதவியது கோழிக்கோட்டில் உள்ள சில மலையாளிகள், கல்ஃபில் வசிக்கும் முஸ்லிம்கள் தான். புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இஸ்லாம் என்று சொல்லும் போதும் மதம் என்று சொல்லும் போதும் இவற்றின் பின்னால் செல்லும் போது உங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. இதை பற்றி இந்த அதிகாரி சொன்ன சில மலையாளிகள் கல்ஃபில் இருந்து கூட வர முடியாது. அவர்கள் அங்கிருந்தும் இங்கிருந்தும் பணம் எடுத்து இதில் முதலீடு செய்தார்கள். அவர்களுக்கு அங்கும் இங்கும் வழக்கு ஏற்பட்டது. அதாவது சிக்கியது முழுவதும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் முஸ்லிம்கள், பாவம் பிடித்த முஸ்லிம்கள். காரணம், இஸ்லாமிய சட்டத்தை பின்பற்றி பணம் சம்பாதிக்கிறார்கள். முப்பத்தி ஆறு பர்சன்ட், அதுவும் மஞ்சள் உலோகமான தங்கம். ஒரு இயற்கையான பொது அறிவில் யோசிக்கக்கூடிய விஷயமே உள்ளது இது. அதுவும் யோசிக்காததற்கான காரணம் என்ன? இஸ்லாமிய மதம் என்று சொல்லும்போது நீங்கள் அங்கு தீவிரத்தை காட்டுகிறீர்கள். இதுதான் நீங்கள் இந்த தீவிரவாதத்துடன் காட்டுவது.
இந்த நிகழ்வு இஸ்லாம் என்று சொல்லும் போதும் ஹமாஸ் என்று சொல்லும் போதும் எதையாவது நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்களுக்கு குழப்பமும் தூண்டுதலும் வந்தால் அதன் பின்னால் செல்வீர்கள். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்களை முட்டாள்களாக்கி ஏமாற்றுகிறார்கள். அப்படி அந்த அதிகாரி சொன்ன பிறகு லக்னோ பேஸ்டு ஆகும் இந்த அதிகாரி, இவர் முஸ்லிம், நான் சொன்ன இவர் ஷியா கம்யூனிட்டி. பின்னர் இவர் ஒவ்வொன்றாக சொன்னார். இவர்களுக்கு என்னிடம் சொன்னார்கள், இவர்களுக்கு பொது அறிவு இல்லாமல் போய்விட்டது அல்லது உலகில் யாரையும் நம்ப முடியாத விஷயம். இவர்கள் இவர்களை எப்படி பாம்ப்ளெட் அடித்துக்கொண்டு இந்த கருப்பும் கருப்புமாக காட்டி இவை அனைத்தையும் காட்டிய பிறகு இந்த பாம்பு பிடித்த முஸ்லிம்கள் அங்கு விழுந்து விட்டார்கள். பின்னர் இவர்கள் ஏமாற்றுவதற்காக ஒரு அரசியல் கட்சி உருவாக்கினார்கள். அதாவது முஸ்லிம் பெண்களின் அதிகாரமளிப்பு. அதுவும் இந்த கருப்பும் கருப்பும் இந்த பர்தாவையும் போட்டுக்கொண்டு இவர்கள் இதில் தாவி ஏறினார்கள். இவர்கள் உருவாக்கியது எதற்காக? இதன் மூலம் இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளிலிருந்து விலகி திரும்ப விடுவதற்காக இவர்கள் உருவாக்கியது இந்த அரசியல் கட்சி கூட. இது போன்ற ஒரு பெண் மனதில் மலையாளிகள் தான் மிக அதிகமாக இவர்களுடன் சேர்ந்து ஏமாற்றியவர்கள். இது முஸ்லிம்கள் தான் என்று சொல்கிறார்கள். காரணம், இது பற்றி விசாரணை நடக்கிறது. இவர்கள் தான். நீங்கள் யோசியுங்கள், நீங்கள் விழிப்புணர்வுடன் யோசியுங்கள். இவை அனைத்தும் உள்ளதல்லவா? நான் சொல்றது, நீங்கள் இந்த மத தீவிரத்தை மாற்றுங்கள். இது ரமழான் மாதத்தில் நடந்தது. இவை அனைத்தும் நம்முடைய முன்னால் தெளிவாக உள்ளன. கருப்பு மற்றும் வெள்ளை ஏமாற்று வெட்டு. ஆனால் இன்னும் நீங்கள் அதை புரிந்து கொள்ளாததற்கான காரணம், ஹமாஸை ஆதரிப்பதற்கான காரணம், இது போன்ற ஏமாற்று நிறுவனங்களின் பின்னால் சென்று விழுவதற்கான காரணம், நீங்கள் படித்து வைத்திருக்கும் மத தீவிரமே உங்களை குத்தி வைத்து விட்டது. நீங்கள் அங்கு ஆகிவிட்டீர்கள். இந்த பெண் என்ன செய்து கொண்டிருந்தாள்? இவர்களின் பாம்ப்ளெட் மற்றும் விளம்பரம் எதுவாக இருந்தாலும் அரபு. அதில் குரானிக் வசனங்கள் அதிகம் கொடுக்கப்பட்டுள்ளன. ஏமாற்று காரணம் அவர்களுக்கு புரிந்துவிட்டது. நீங்கள் அதில் விழுந்து விடுங்கள். அவர்கள் அதை முதலாக்கினார்கள். பின்னர் இந்த அதிகாரி சொன்னாரு, சில விஷயங்களை அரசாங்கம் மீட்டெடுத்துள்ளது. இவர்களின் பல கட்டிடங்கள் ஹைதராபாத்தில் உள்ளன. ஆனால் இவர்கள் ஏறக்குறைய நூத்தி ஐம்பது கோடி இந்தியாவில் இருந்து கடத்தியுள்ளார்கள். இவர்களின் குழந்தைகளையும் மற்றவர்களையும் இந்தியாவில் இருந்து கடத்தி மிகவும் இலவச மண்டலமான யூகேக்கு கொண்டு சென்றார்கள். இவர்களுக்கு எதிரான வழக்கை நடத்த கபீல் சிபல் போன்ற வழக்கறிஞரை சுப்ரீம் கோர்ட்டில் ஃபிக்ஸ் செய்ய வேண்டும் என்று இருந்தால் நீங்கள் யோசிக்க வேண்டும். ஒவ்வொரு வாதத்திற்கும் எவ்வளவு கொடுக்க வேண்டும் வரும். இது போன்ற வழக்குக்கு அவர் குறைந்தது பதினைந்து இருபது லட்சம் ரூபாய் வரை வசூலிப்பார் ஒவ்வொரு வாதத்திற்கும். இந்த பணம் எங்கிருந்து வந்தது?
என் முஸ்லிம் சகோதரர்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த கருப்பு நிகழ்வு இந்த மத தீவிரத்தால் விழக்கூடாது. உங்களை முழுவதுமாக வழிநடத்துவதற்காக இவர்கள் உள்ளனர். அது புரிந்து கொண்டு அது எப்படி புரியும்? அது நீங்கள் அந்த தீவிரத்திலிருந்து வெளியேறி சாதாரணமாக ஆக வேண்டும். சாதாரணமாக ஆனால் சிந்தியுங்கள். ஹமாஸ் சரியானதா? ஹிஸ்புல்லா சரியானதா? ஈரான் சரியானதா? இந்த மத தீவிரம் என்ன? இது மனிதனுக்கு சரியானதா என்று புரிந்து கொள்ளும் போது உங்களுக்கு எல்லாவற்றையும் விட ஒரு படம் கிடைக்கும். பின்னர் நீங்கள் உண்மையான மனிதனாக ஆகிவிடுவீர்கள். இந்த ஏமாற்றில் எதுவும் சென்று விழமாட்டீர்கள். பின்னர் இதனுடன் தொடர்புடைய மல்புக்தாரின் பிரச்சனை பாருங்கள். எத்தனை பேர் சிக்கினார்கள்? இது சொல்வது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எனக்கு தோன்றவில்லை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று. காரணம், உங்களுக்குள் இந்த தீவிரம் இப்படி குத்தி வைத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அதில் அடிமைப்பட்டு இருக்கிறீர்கள். அதனால தான் மற்ற சமூகத்தில் இருந்து இதில் விழவில்லை. அவர்கள் மிகவும் கவனமாக இந்த நிகழ்வில் எதுவும் விழவில்லை. காரணம், அவனுக்கு விழிப்புணர்வு உள்ளது. காரணம், அவன் மத தீவிரத்தில் வாழ்பவன் அல்ல. நீங்கள் மத தீவிரத்தில் வாழ்வதால் தான் நீங்கள் விழுகிறீர்கள். இது என்னவோ நிகழ்வு என்று சொல்லிக்கொண்டு இதில் ஒரு குந்துவும் இல்லை. இது ஏமாற்றும் வெட்டும் பயங்கரவாத செயல்களும் மட்டுமே நடக்கிறது. அதனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகம் ஏமாற்று மற்றும் வெட்டு மற்றும் மத பயங்கரவாதம் மற்றும் மத தீவிரவாத வாதம் உங்களை அடக்குவதற்காகவே இவை அனைத்தும் உள்ளன. இதை பற்றி விழிப்புணர்வு உங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மஹல்லிலும் உஸ்தாத்களும் சொல்லாததற்கான காரணம், அவர்கள் சொல்லி முடித்துவிட்டால் அவனுடைய வெடி முடிந்துவிடும். அதனால் அதன் காரணம். அறிவு என்று சொன்னால் மனிதனை சுதந்திரமாக்கும். ஒருபோதும் அறிவு இருக்க இவர்கள் உங்களுக்கு சொல்ல மாட்டார்கள். அங்குதான் அதன் மிக முக்கியமான மாற்றம். நீங்கள் தானே உள்வாங்க வேண்டும், தானே படித்து புரிந்து கொள்ள வேண்டும். தவறு தவறு, இது சரி, இது சரி, இது தவறு என்றால் மட்டுமே உனக்கு இது விழிப்புணர்வுடன் முன்னேற முடியும்.